வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். இன்னைக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் ஷார்ட்ஸில் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய அளவில் வேளாண் உற்பத்தியில் முதல் இடத்துல என்னென்னலாம் எந்தெந்த மாவட்டங்கள், சாரி மாவட்டங்களில் மாநிலங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ இதோட முழு விளக்கம், தமிழ்நாட்டில் உள்ள வேளாண்மையை பற்றின முழு விவரமும் கீழே லிங்க்ஸ் நீங்கள் டச் பண்ணி பாருங்கள். அதை பற்றின முழு தமிழ்நாடு கைடு சீரீஸில் சாப்டர் 13, ஓகேவா, அந்த இதில் உங்களுக்கு டீட்டெயில் ஒரு எலாபரேட் ஒரு வீடியோ இருக்குது. ஓகே, இதில் நம்ம பார்க்க போகிறது இந்திய அளவில், தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்திய அளவில் வேளாண் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலங்கள்லாம் எத்தனை இருக்கு. இதில் தமிழ்நாடு 3 இடத்துல இருக்கு. ஸோ வாழை உற்பத்தியில் தமிழ்நாடு முதலிடத்துல இருக்கு, மலர்கள் உற்பத்தியில தமிழ்நாடு முதலிடத்துல இருக்கு, மரவள்ளி கிழங்குல தமிழ்நாடு முதலிடத்துல இருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் நெல் சாகுபடியில மேற்கு வங்கம் முதலிடத்துல இருக்கு. மேற்கு வங்காளம்னா வெஸ்ட் பெங்கால். கோதுமையில எதுன்னா பஞ்சாப், அதுக்கப்புறம் ஹரியானா முதலிடத்துல இருக்கு. அதுல உத்தரப்பிரதேசமும் வந்துடும், யூபி வந்துடும். அதுக்கப்புறம் சோளம் உற்பத்தியில ஆந்திர பிரதேசம் முதலிடத்துல இருக்கு, ஆந்திர பிரதேசம். அப்புறம் பருப்பு வகைகள்ல எதுல இருக்குன்னா மத்திய பிரதேசம் முதலிடத்துல இருக்கு, மத்திய பிரதேசம் முதலிடத்துல இருக்கு. நிலக்கடலையில குஜராத், ஓகேவா. அப்புறம் கடுகுல குஜராத். அப்புறம் சோயாபீன்ஸ் இதுல வந்து ராஜஸ்தான், ஓகேவா. கடுகுல வந்து ராஜஸ்தானு, சோயாபீன்ஸ்ல வந்து மத்திய பிரதேசம் முதலிடத்துல இருக்கு. சூரியகாந்தில வந்து கர்நாடகா முதலிடத்துல இருக்கு. சூரியகாந்தில மட்டும் இல்ல, காஃபி உற்பத்திலையும் கர்நாடகா தான் முதலிடத்துல இருக்கு. கரும்புல வந்து உத்தரப்பிரதேசம் முதலிடத்துல இருக்கு, உத்தரப்பிரதேசம். பருத்தி உற்பத்தியில குஜராத் முதலிடத்துல இருக்கு. சணல் உற்பத்தியில மேற்கு வங்காளம் முதலிடத்தில் உள்ளது. அப்புறம் உருளைக்கிழங்குல உத்தரப்பிரதேசம் முதலிடத்துல இருக்கு, உத்தரப்பிரதேசம். அப்புறம் வெங்காயம் உற்பத்தியில மகாராஷ்டிரா முதலிடத்துல இருக்கு, ஓகேவா, மகாராஷ்டிரம் முதலிடத்துல இருக்கு. பட் இதோட தெளிவான அந்த ஒரு இது வந்து உங்களுக்கு கீழே தர லிங்கை டச் பண்ணுங்க. முழு வீடியோ, அது ஒரு 18 பேஜ் உள்ள வீடியோ, ஒரு 15 மினிட்ஸ் இருக்கும். அதுல தமிழகத்தின வேளாண்மை பத்தின அனைத்து டீட்டெயில்ஸும் அதுல கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஷார்ட்ஸும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ஒரு இம்பார்ட்டன்ட் ஷார்ட்ஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.